எனக்கு ரஜினி ஃபோன் பண்ணி சொல்றாரு, நான் லதாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். ஓகே அப்படின்னா ஓகேன்ட்டேன்.
யாரோ லதா, யாரோ லதா.
அந்த லதா சீனியர் ஆர்டிஸ்ட்.
ஆமா.
அது ஏன் சார் என்ன கேட்குறீங்க, எனக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. என்ன அப்படி சொல்லிட்டீங்க, உங்க ஒய்ஃபோட சிஸ்டர் தானே. அடிமடியிலே கை வைக்கிறீங்க.
At this juncture, I would like to reiterate a point that அந்த கல்யாணம் நடந்ததே இவரால் தான்.
ஜானி படத்தோட ஷூட்டிங் 1980. அப்போ குசு குசு குசுன்னு ஏதோ பேச்சு வந்தது. ஸ்ரீதேவி உட்காந்துருந்தாங்க, நான் உட்காந்துருந்தேன், எல்லாம் உட்காந்துருந்தப்போ ரஜினி சார் கல்யாணமா அப்படின்னு. அடடா கல்யாணமா, யார் பொண்ணு யார் பொண்ணு, நாங்க மண்டே உடைச்சிட்டு இருக்கோம். அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாரும் சேர்ந்து எல்லாம் வந்து மகேந்திரன் சார் இருக்கார் இல்லையா, YG sir, அவரோட ஒய்ஃபோட தங்க. ஏ அப்ப நிச்சயமா நல்லா இருப்பாங்க, நிச்சயமா அப்ப நல்ல ஒய்ஃபை தான் செலக்ட் பண்ணிருப்பாங்க. She'll be really nice because ஐயோ அவங்க எவ்வளவு மாடர்ன், எவ்வளவு beautiful, how well dressed and how sophisticated. So அதனால அவங்க யங்கர் சிஸ்டரா இருந்தா டெஃபினட்டா அவங்க நல்லா இருப்பாங்க அப்படின்னு நாங்க நினைச்சோம்.
At this juncture, I would like to reiterate a point that அந்த கல்யாணம் நடந்ததே இவரால் தான்.
எங்க ரெண்டு பேர் கல்யாணம் ஆகணும்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா அப்பா அம்மா கிட்ட எல்லாம் சொல்லி சொன்ன ரொம்ப அதனால அவ வந்து கேட்ட உடனே வா வா ஆக்ஷன் போறேன் அப்படின்னு.
அதுக்கு ஒரு கடன் வேணாமா? மறு
So that is how their first இது ஆச்சு. அதுல பெஸ்ட் ஜோக் வந்து அது இப்ப ஷேர் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. எனக்கு ரஜினி ஃபோன் பண்ணி சொல்றாரு, சார் நான் ஒரு விஷயம் பேசுறேன், என்ன ஒரு ஸ்டைல் தெரியுமா, நான் லதாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். ஓகே அப்படின்னா ஓகேன்ட்டேன்.
யாரோ லதா, யாரோ லதா.
அந்த லதா சீனியர் ஆர்டிஸ்ட் ஆச்சு.
ஆமா.
ஓகே, அது ஏன் சார் என்ன கேட்குறீங்க, எனக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. என்ன அப்படி சொல்லிட்டீங்க, உங்க ஒய்ஃபோட சிஸ்டர் தானே. அடிமடியிலே கை வைக்கிறீங்க.
அவங்க ரெண்டு பேரும் உங்களை பத்தி என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாமா?
YG Mahendra என்னுடைய பிரதர் இன் லா, என் அக்காவுடைய கணவர். அவர் ஒரு பல திறமைகள் உள்ள ஒரு மனிதர். வெர்சடைல் ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொன்னால் அது மகேந்திரா. அவருடைய பேஷன் ஃபார் ட்ராமா, இது வரைக்கும் தியேட்டருக்காக தன் வாழ்க்கையை இவ்வளோ தூரம் அர்ப்பணித்த ஒருத்தரை நான் கண் கூட பார்த்துருக்கேன். மகேந்திராவோட பேஷன் சின்ன வயசுலேருந்து பார்த்துட்ருக்கேன். இது மாதிரி ஒரு ட்ராமட்டிஸ்ட் என்னுடைய அனுபவத்தில் நான் இவ்வளோ டெடிக்கேட்டட் ட்ராமட்டிஸ்ட்டை நான் பார்த்ததில்லை. ட்ராமா மேலே இருக்கிற அவருக்கு இருக்கிற ஒரு ஆசை, அன்பு, அந்த கலாச்சாரத்துக்கு மேலே இருக்கிற மதிப்பு, இதெல்லாம் நான் ரொம்ப மதிக்கிறேன். அவரை பற்றி பல விஷயங்கள் பல பேருக்கு தெரியாது. அவர் ஒரு எக்ஸலண்ட் மியூசிஷியன். அதாவது தபலா, ட்ரம்ஸ் எல்லாம் மகேந்திரா வாசிக்கிறத பார்த்தா இவர் ரொம்ப தேர்ந்த கலைஞர் அப்படின்ற எண்ணம் வரும். இசை மேலே அவருக்கு இருக்கிற ஆசை, அன்பு, அது மேலே இருக்கிற ஒரு பேஷன், நடிப்பு, ஒரு ஸ்பான்டேனியஸ் ஆர்டிஸ்ட், டைமிங் ஆர்டிஸ்ட்.
ஹியூமர் அப்படின்றதுக்கு அவருக்குன்னு ஒரு பாணியில் அவர் என் கணவரோட சேர்ந்து நடித்த படங்கள், கமல் சாரோட நடித்த படங்கள், அவர் காலத்தில் அந்த பீரியடில் நடந்த அந்த கதாபாத்திரங்களை அவர் எடுத்து செஞ்ச விதங்கள் எல்லாமே ஒரு யுனிக்னஸ் இருக்கும் மகேந்திரா கிட்ட. I always appreciate him as a wonderful artist and I'll continue to respect his talent. All the best, Mahendra.
Next
Rajini பத்தி லாஸ்ட் லைன் சொல்லிடுறேன்.
சொல்லுங்க.
எனக்கு ஒரு அடாப்டட் பிரதர் இந்த உலகத்திலே ஒருத்தர் இருக்காருன்னா it's Rajinikanth.
உங்களுடைய ரெண்டு சில்ட்ரனும் உங்களை பத்தி என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாமா?
வணக்கம், என் பேர் ஹர்ஷா. நான் YG மகேந்திராவோட சன். YG மகேந்திரான்னு சொல்லச்ச எனக்கு வந்து அவர் ஒரு ஆக்டர், அப்பா, அதெல்லாம் விட ஒரு நல்ல ஃப்ரெண்டாக தான் தெரியும். எனி ப்ராப்ளம் எதுவாக இருந்தாலும் அவர் வந்து ரொம்ப அசால்ட்டாக அதை சால்வ் பண்ணி விட்டுருவார். ரொம்ப ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்காரு எனக்கு. நான் வந்து ஆக்சுவலாக என் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறச்ச ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் வந்து சப்போர்ட் பண்ண, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சப்போர்ட்டுன்னு கொடுத்தது அவர் தான். அதே நேரத்தில் he's an actor, he's a star. அது வந்து ஒரு ஒரு சன் மேலே ஓவர் ஷேடோ பண்ணாமல் வெளியிருந்தே மேக்ஸிமம் எவ்வளோ சப்போர்ட் பண்ண முடியுமோ சப்போர்ட் பண்ணி, நம்மளையும் வந்து இண்டிவிஜுவலாக நம்ம ஒர்க்கை பார்க்க விட்டு அது மேலே ஓவர் ஷேடோ பண்ணாமல் very very supportive, always is supportive. Till today he is supportive. Being on the outside, he does the most he can for his kind of and in the most subtle ways he helps me as much as possible, at the same time without stepping on my toes. எங்கள் அப்பா அண்ட் எங்கள் அம்மாவும் சொல்லணும், ரெண்டு பேரும் வந்து ஒரு டேக் டீம் மாதிரி. அவங்க ரெண்டு பேரும் ஒரு very very happy couple. I wish ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக இனிமேலையும் எங்கள் அப்பாவுக்கு நிறைய சக்ஸஸ் வரணும். எங்கள் அம்மாவும் அப்பாவும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்து நான் வந்து என் லைஃப்பில் என்னெல்லாம் சக்ஸஸ் பண்ணுறேனோ அவங்களுக்கு போய் அதை சேரணுன்றதையும் யோசிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
என் தந்தை திரு YG Mahendra வந்து என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, ஒர்ஸ்ட் எனிமி அப்படின்னு சொல்லலாம். நாங்கள் வந்து பழகுற விதம் அப்படிதான். ஒரு அப்பா பொண்ணு, அதாவது பொண்ணு வந்து எதெல்லாம் வேற யாருக்கிட்டையும் நான் சொல்ல முடியாதோ அத்தனையும் எங்கள் அப்பா கிட்ட போய் என்னால் பேச முடியும். எனக்கு என்ன தோணுதோ என்னால் ஃபோன் எடுத்து ஃபோன் பண்ணி ஒரு ஆளுக்கிட்ட அதை ஆனஸ்டாக பேச முடியும் அப்படின்னு இருக்குன்னா அது எங்கள் அப்பா தான். நிறைய பேர் என்னோட பழகுறவங்களே, என்னை பார்க்குறவங்க, என்னோட பேச சொல்லுவாங்க, அப்படியே ஜெராக்ஸ் காப்பி உங்க அப்பாவை பார்க்குற மாதிரியே இருக்கு உன்னை பார்த்தா அப்படின்வாங்க. அதே மாதிரி எங்கள் அப்பா கிட்டேருந்து நான் கற்றுக்கிட்ட இன்னொரு பெரிய விஷயம் நாடகத்துறையோட நடிப்பு. அவர் நாடகத்துறையை பொறுத்த வரைக்கும் எனக்கு அவர் ஆசான். ஸோ அந்த வகையிலுமே அவர் வந்து எனக்கு எவ்வளவோ ஊக்கம் கொடுக்குறாரு. நான் எது செஞ்சாலும் எப்படி செஞ்சாலும் கூட நின்று என் கூட அதுக்கு இருந்து உறுதுணையா இருந்து எனக்கு சப்போர்ட் பண்ற ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் எனக்கு என் கல்வித்துறையை பொறுத்த வரைக்கும் எங்க அப்பா தான். இன்னொரு விஷயம் அவர்கிட்ட நான் கத்துக்கிட்டது என்னன்னா, ஒருத்தங்க கிட்ட சுகம் நம்ம ஷேர் பண்ணிக்கிறோமோ இல்லையோ, அவங்க துக்கத்துல பங்கேற்றுக்கணும் அப்படிங்கிறது எங்க அப்பா எனக்கு சொல்லி கொடுத்த ஒரு பெரிய ஒரு lesson. He is a great grandfather. அதுவும் நான் சொல்லணும். என் பையன் ரித்விக்குக்கும் He's a great great grandfather. கடவுள் வந்து எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் நீண்ட ஆயுளை கொடுக்கணும், மன நிம்மதியை கொடுக்கணும், சந்தோஷத்தை கொடுக்கணும். அதுக்கு ஒரு மகளாகிய நான் என்னெல்லாம் செய்ய முடியுமோ என் வாழ்க்கையில அதை அவங்களுக்கு நான் செஞ்சு அவங்க பெருமைப்படுற அளவுக்கு நான் வாழ்ந்து காட்டணுங்கிறத தான் நான் டெய்லி கடவுளை வேண்டிக்கிறேன்.
Thank you so much. It's really wonderful. And I think going back in your life and உங்க அம்மாவை மென்ஷன் பண்ணியே ஆகணும். What a wonderful woman and what a great mother-in-law to have.
எங்க அம்மாவை என்னை பத்தி ஏதாவது சொல்லியிருப்பாள் கண்டிப்பா.
<laughs> நிச்சயமா சொல்லுவாங்க. Let's see what she has to say also. We'll have a look at it.
1950 January 9th Rainy Hospital ராயபுரத்தில் பிறந்தான். அப்போவே அவன் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல் சைல்டுன்னுட்டு everybody praised him. We called him Mahendra after Mahendra Pallava. அவன் வந்து ரொம்ப சூட்டிக்க பையன், குழந்தையா இருக்கும்போதே 1 இயர் அவனுடைய ஃபஸ்ட் ஆனிவர்சரிக்கே வந்து great singers like Bala Saraswathi and MS Subbulakshmi சேர்ந்து அவனுக்காக பாட்டு பாடினாங்க. அவனே ரொம்ப மியூசிக் எல்லாம் ரொம்ப டேஸ்ட் உண்டு, ரொம்ப rhythm, sense of rhythm was very great. அவனுக்கு இன்ஃபேக்ட் ராமாயண கதையை சொல்கிறான்னாக்கா அவன் he start off with verb, எடுத்தார் வில்லை, விட்டார் அம்பை, கொன்றார் ராவணனை, அப்படி தான் சொல்லுவான். When he was 6 or 7 years old, he acted in YGP's play. அதுலேருந்து அவனுக்கு ட்ராமாவில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் உண்டு. He was acting with Kamal Haasan, acted with Rajinikanth in quite a few pictures. Rajini and he are very close friends, and so is Kamal and he. They are very friendly. அது மாத்திரம் இல்லை, அவனுக்கு வந்து மியூசிக்கு, தியேட்டர், டான்ஸில் எல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் உண்டு. அவனுக்கு வந்து ஃபேமிலி பாண்டிங் வெரி ஸ்ட்ராங். அவன் விட்டு கொடுக்க மாட்டான் ஒருத்தரையும். அட் the same time நாங்கள் யாராவது தப்பு பண்ணால் அது சுட்டி காட்டாமல் இருக்கவும் மாட்டான். சீரியல்ஸ் 2-3 கண்டக்ட் பண்ணியிருக்கான், ஜெயா டிவிலே பண்ணியிருக்கான். அவனும் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கான், சீரியலில் ஆக்டும் பண்ணியிருக்கான் சஹானாலெல்லாம். அவன் வந்து அவர் பிலவட் சீஃப் மினிஸ்டர் ஜெயலலிதாவோட சின்ன வயசுலேருந்து when she used to come to our house, her mother was acting with YGP. அப்போ ரொம்ப friends, like a brother and sister தான் பழகுவா அவ, அவ்வளோ க்ளோஸாக இருந்தா. And of course we have a great attachment to MGR also, because MGR அடிக்கடி நாங்கள் எங்கள் வீட்டுக்கு வருவார். Mahendra also was very close to all of them. Affectionate நேச்சரை ரொம்ப பேர் புரிஞ்சுக்கல. யாராவது கஷ்டப்படுறான்னா அவனால் தாங்கவே முடியாது. உடனே he'll go to their help and somehow see that they are out of the trouble. அவன் ஒய்ஃபும் அவனுக்கு சரியாக ரொம்ப அனுசரிச்சுண்டு she has been looking after him very well, Sudha Mahendra. அவங்ககிட்டயே அவன் தப்பு பண்ணியிருந்தாலும் நேரம் நேரம் சொன்னாக்கா he will accept it. தான் தப்பு பண்ணியிருந்தா தப்புன்னு ஒத்துக்கிறது அந்த தைரியம் உண்டு அவனுக்கு. I wish him all the best. I hope he become a great success.
Greater success. Thank you.
All good things should come to an end, but happiness வந்து ஒரு எண்டு கிடையவே கிடையாது. Thank you so much. Thank you so much.
Thank you.